வணக்கம், நான் Mini Garden Gowri. இன்றைக்கி நம்ம கார்டனில் இருக்கிற முருங்கை மரத்துக்கு ஒரு ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா பூக்கள், காய்கள், பிஞ்சுகள் எதுவுமே உதிராமல் காய்கள் எல்லாமே நல்லா நீள நீளமாக வரும். இந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற ரெண்டு பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நான் ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் தான் இந்த முருங்கை மரத்தை வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், காய்கள் எவ்வளோ நீள நீளமாக இருக்குது பாருங்கள். பூக்கள் நிறைய இருந்துச்சு. அணில் வந்து பார்த்திங்கன்னா பிச்சு பிச்சு போட்டுடும். அணில் தின்ன மிச்சம் தான் இப்போ காய்களாக வந்திருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபெர்டிலைசர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபெர்டிலைசர் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மதியம் சாதம் வடித்த கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கஞ்சி தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ஆறி இருக்கணும், சூடு இருக்கக்கூடாது, நல்லா ஆறி இருக்கணும். இந்த கஞ்சி தண்ணியோட நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பெருங்காயம் தான் சேர்க்க போகிறோம். இந்த பெருங்காயம் பார்த்திங்கன்னா நான் நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கி வச்சுருக்கிறேன். நாட்டு மருந்து கடையில் பால் பெருங்காயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பெருங்காயம் கொடுப்பாங்க. இது நல்லா வாசனையாக இருக்கும். இதில் எதுவுமே சேர்த்துருக்க மாட்டாங்க. இது ஒரிஜினல் பெருங்காயம். இந்த பெருங்காயம் பார்த்திங்கன்னா விலையும் கம்மி தான். இதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லா செடிகளுக்குமே இதை ஃபெர்டிலைசராக யூஸ் பண்ணலாம். இந்த பெருங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்கும். இதுலேருந்து ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் இப்போ எடுத்துக்கிறேன் நான். இந்த கஞ்சி தண்ணிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இந்த ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு இந்த மாதிரி மூடி இருக்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த கஞ்சி தண்ணியை இதோடய சேர்த்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பெருங்காயம் பார்த்திங்கன்னா உடச்செல்லாம் போடணுன்ற அவசியம் கிடையாது, முழுசாகவே சேர்த்துக்கலாம். இது ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் ஊற வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஊற வைக்கும்போது அது தானாகவே கரைஞ்சிரும். கஞ்சி தண்ணியை ஊற்றிட்டு டப்பாவை மூடி வச்சிடலாம். நிழலான ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு முறை டப்பாவை திறந்துட்டு ஒரு கரண்டி ஏதாவது வச்சு நல்லா கலந்து விடுங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த ஃபெர்டிலைசரை அஞ்சு நாளைக்கு ஊற வைக்க போகிறேன். அஞ்சு நாள் கழித்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா பெருங்காயம் ஊற வச்சு ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இப்போ மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இதில் தண்ணியில் எப்படி கலக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு கரண்டி ஏதாவது வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நான் மாடின்றதுனால குச்சி வச்சு கலக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு மட்டும் இதை சேர்த்துக்கலாம். அதிகமாக எல்லாத்தையுமே சேர்த்துடக்கூடாது. இந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஃபெர்டிலைசரை நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த மாதிரி ஒரு ஜக்கு ஏதாவது வச்சு நல்லா கலந்து விடுங்க. எல்லா தண்ணியோடவும் இது மிக்ஸ் ஆகணும். நம்ம சாதம் வடித்த தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்கும். இது அஞ்சு நாள் புளிக்க வைக்கும்போது நொதித்தல் தன்மை அதிகமாகி இதில் நல்ல பாக்டீரியா நிறைய இருக்கும். இதில் பெருங்காயம் சேர்த்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூக்கள் பிஞ்சுகள் எதுவுமே கொட்டாது. செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். இப்போ இந்த செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். செடிகளுக்கு கொடுக்குற அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஜக்கு ஃபுல்லாக எடுத்து ஒரு செடிக்கு கொடுத்தீங்கன்னா போதும். இந்த ஃபெர்டிலைசரை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை செடிகளுக்கு தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் செடிகளில் பூக்கள், காய்கள், புதிய துளிர்கள் எல்லாமே வர்றதை கண்கூடாக பார்க்கலாம். நான் பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த ஃபெர்டிலைசரை ரெடி பண்ணி எல்லா செடிகளுக்குமே கொடுப்பேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு எளிமையான இந்த ஃபெர்டிலைசரை ரெடி பண்ணி கொடுத்துட்டு உங்கள் செடிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நஞ்சில்லா உணவு உண்போம், நோயில்லா வாழ்வு வாழ்வோம். நன்றி.